ஆனால் நமக்கு இன்னொரு ப்ளஸ்ஸிங் என்ன, வாழ்த்துக்கள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு எதுவாக இருந்தாலுமே வந்து யாராவது வீட்டில் வந்து ஒரு குடும்பத்தில் எதனா வந்து ஒரு ஃபங்க்ஷனு இல்லை யாருக்காவது ஒரு விசேஷத்தை முன்னிட்டு தான் நமக்கு தருவாங்க. இன்னைக்கு நமக்கு அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தோட ஒன்றிணைந்ததுனால உங்கள் எல்லாரையும் பார்க்கணுன்றதுக்காகவும் நம்ம வீடு இப்போ நம்ம ஷெல்டர்லாம் எப்படி இருக்குன்னுட்டு பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. நம்ம ஒரு சின்ன ப்ரேயர் மட்டும் பண்ணிக்கலாம். இப்போ அண்ணாவும் அவர்களுடைய தோழர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா SABARIMALAI க்கு போக இருக்கிறாங்க இல்லைங்களா?
அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் மூலிமா எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா scope India women shelter தான். ஸோ சும்மா காலைல breakfast ஆன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்க வந்திருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த scope India women shelter பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம royapettah express avenue ஆப்போசிட்லேயே கேட்டு 7 ஆப்போசிட் ரோட்லேயே இருக்குது. லொக்கேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். SABARIMALAI காலகட்டத்தில் ஸோ நாங்கள் வெஜ்ஜு கொடுக்க வந்திருக்கோம். நம்ம கோபி, நம்ம டீ கடைக்கு ஒரு பேக் போனாக இருக்கிற கோபி யுகேஷ், கோபியோட அண்ணன் பிரதர்ஸ் தான் வந்திருக்காங்க. ஸோ 2 நாள் முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி அவங்க ஸ்கோப் இந்தியா உமன் ஷெல்டரை விசிட் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருந்தாங்க. அதனால் கோவிலுக்கு போயிட்டு நேராக காலையில் வந்து நம்மளோட தாய்மார்கள், நம்மளோட சிஸ்டருங்களுக்குலாம் காலையில் உணவு வழங்கியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலையில் வந்து ஒரு 8 மணிக்கெலாம் வந்து அவங்களுக்கு சுட சுட வெஜ்ஜு கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி SABARIMALAI காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அன்னதானம் பண்ணணும்னு ஆசை இருக்கும். அது எப்படி பண்ணணும்னு தெரியாது. அவங்களாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு காப்பகத்துக்கு போய் ஒரு நேரம் உணவு கொடுத்தீங்கனாலே அதே உங்களுக்கு அன்னதானம் தான். அந்த மாதிரி பண்ணுவீங்க நம்புறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம T-KADAI channel எப்பவுமே பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் வீடியோ கம்பல்சரி போடுறோம். அந்த வீடியோ எதுக்காக போடுறோம்னா நீங்களும் ஏதோ ஒரு காப்பகத்தில் போய் ஒரு உதவி பண்ணுவீங்கன்ற ஒரு நோக்கத்தோடு தான் போடுறோம். ஸோ பண்ணுவீங்க நம்புகிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம ஸ்கோப் இந்தியா தொண்டு நிறுவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நெஞ்சங்கள் கொண்ட நல் இதயங்கள் கொண்ட யாராவது வந்து நமக்கு தொடர்ந்து வந்து உதவிகள் செஞ்சு தான் வராங்க. ஆனால் நமக்கு இன்னொரு ப்ளஸ்ஸிங் என்ன, வாழ்த்துக்கள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு எதுவாக இருந்தாலுமே வந்து யாராவது வீட்டில் வந்து ஒரு குடும்பத்தில் எதனா வந்து ஒரு ஃபங்க்ஷனு இல்லை யாருக்காவது ஒரு விசேஷத்தை முன்னிட்டு தான் நமக்கு தருவாங்க. இன்னைக்கு நமக்கு அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தோட ஒன்றிணைந்ததுனால உங்கள் எல்லாரையும் பார்க்கணுன்றதுக்காகவும் நம்ம வீடு இப்போ நம்ம ஷெல்டர்லாம் எப்படி இருக்குன்னுட்டு பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. நம்ம ஒரு சின்ன ப்ரேயர் மட்டும் பண்ணிக்கலாம். இப்போ அண்ணாவும் அவர்களுடைய தோழர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா SABARIMALAI க்கு போக இருக்கிறாங்க இல்லைங்களா? நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்ரஸே கிடையாது. அதாவது இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகணும்னா கண்டிப்பாக நமக்கு ஒன்று ஒரு அட்ரஸ், ஒரு முகவரி இருந்தால் தான் நம்ம அந்த இடத்த போயிட்டு ரீச் ஆகவே முடியும். அப்படியெல்லாம் நமக்கு எதுவுமே கிடையாது. இருந்த இடத்துக்கு வந்து நமக்குன்னு ஒரு அட்ரஸ் கொடுத்து இந்த வீடை நமக்கு ஒரு காப்பகமாக கொடுத்து நம்ம எல்லாருமே வந்து வாழறோம்.
அது வந்து நமக்கு வந்து இந்த அரசாங்கமும் நமக்கு இந்த ஒரு இந்த என்ஜிஓவையும் தாண்டி நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து பல்வேறு நல்ல உதவிகளை கொண்ட மனப்பான்மை கொண்டவர்களால மட்டும்தான் நம்மளால வந்து தொடர்ந்து இதை வந்து செஞ்சுட்டு இருக்க முடியுது இல்லையா? அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு காரியத்தை வந்து நம்ம அடையிறதுக்கு வந்து எந்த அளவுக்கு முகவரி ரொம்ப முக்கியமோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த முகவரியை கொடுத்ததற்கும் இந்த முகவரிக்கு வந்து யார் யாருக்கெல்லாம் செல்ல வழிகாட்டுறாங்களோ நமக்கு அண்ணா வந்து அழகா நமக்கு வந்து வழிகாட்டுறாரு. அதன் அடிப்படையில வந்து அவர்களும் அவர்களினுடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், நண்பர்கள் அனைவருமே வந்து உற்றார் உறவினர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனினுடைய பேரும் புகழும் கிடைத்து அவர்களுக்கு எல்லாம் வல்ல சித்திகளும் வந்து வெற்றி பெறணும் நம்ம அனைவரினுடைய சார்பாகவும் இறைவன் கிட்ட வேண்டிக்கலாம். அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா மலைக்கெல்லாம் போறாங்க, நல்லபடியா போயிட்டு வரணுன்றதுக்காக உங்க அனைவரினுடைய சார்பாகவும் நம்ம வேண்டிக் கொள்ளலாம். சரிங்களா? இன்று நமக்கு காலை உணவு வழங்கிய அண்ணனும் அவர்களினுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ஓகே, வரப்பா, போயிட்டு வரேன், SABARIMALAI போயிட்டு வரேன்.
ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி, தேங்க்ஸ்ப்பா.
ரொம்ப நன்றி.
வரப்பா வரப்பா. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க வந்து உங்க எல்லாருமே வந்து இந்த scope India women Shelter வந்து பார்க்கணும்னு நாங்க பார்த்தாங்க. இதுக்கப்புறம் அவங்க உங்களுக்கு எது வந்தாலுமே இங்க வந்துருங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா
நம்பர் எல்லாமே உங்களுக்கு கோபி கிட்ட கேட்டாலும் சரி, என் நம்பரும் வாங்கிக்கோங்க.
கண்டிப்பா.
ஸோ ஹோம் எந்த birthday celebration எது வந்தாலும் இங்க வந்து பண்ணுங்க.
கண்டிப்பா.
உங்களுக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும்.
கண்டிப்பா. வந்ததுல எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைச்சது. அதான் இனிமேல் நம்ம பண்ணணுங்கிற ஒரு இது வந்து
அதுதான் பர்த்டே எந்த செலிப்ரேஷன் உங்களுக்கு மைண்ட்
ஸ்கோப் இருக்கு,
அதுதான்.
எப்போ இருந்தாலுமே இங்க வந்து கொடுத்துருங்க.
மைண்ட் செட்டு. இங்கே
கண்டிப்பா, கண்டிப்பா.
எதா இருந்தாலும்
வந்து பண்ணது ரொம்ப நல்ல பெரிய விஷயம்னு நினைக்கிறேன்.
அதுதான் அதுதான் நீங்களாம் பண்ணுவீங்க நம்புறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.
Okay, thank you.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.